வணக்கம், மூக்கையூர் மீனவன். இன்னைக்கு நம்ம வந்து நம்ம ஊர் ஆற்றுல இறால் பிடிக்க வந்திருக்கோம். இறால்னாக்கி சின்ன கூனி இறால் தான். நம்ம ஊர் ஆற்று பகுதியில் இந்த மழை விழுந்த உடனே இந்த மழை டயத்தில் வந்து சின்ன சின்னதாக கூனி முட்டைகள் உருவாக ஆரம்பிச்சு அப்படியே வந்து அந்த கூனி முட்டையிலிருந்து அந்த அந்த இறால் வந்து வெளிவந்து அப்படியே நம்ம ஊர் ஆற்று பகுதியில் கொஞ்சம் வளர்ற வரைக்கும் கிடக்கும். அது வரைக்கும் நம்ம இந்த இறால் வந்து பிடிச்சிக்கலாம். கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 2 மாதத்துக்கு நம்ம வந்து இந்த இறால் பிடிக்கலாம். இறால் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும். ஆனால் வந்து இதோடைய சுவை வந்து வேறு லெவலில் இருக்கும். இதை வந்து நம்ம குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து இந்த செடி ஓரங்கள்லையும் இந்த சேத்து பகுதியிலையும் தான் அதிகமாக கிடக்கும். சேத்து பகுதியில் நம்ம வந்து கையை வச்சு தேடி தேடி பிடிக்கணும். இந்த பிடிக்கிற பாருங்க, ஒன்றொன்னா தான் நம்ம வந்து பிடிச்சி நம்ம சேர்க்க முடியும். இது வந்து ஒரே நேரத்தில் நிறைய கிடைக்காது. நம்ம சேத்து பகுதியில் ரொம்ப கவனமாக அதை பொறுமையாக நம்ம வந்து பிடிக்கணும். இந்த இறால் பிடிக்கிற வீடியோவை நம்ம சீக்கிரமே வந்து பதிவு பண்ணுவோம் பாருங்கள். உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும் நம்ம எப்படிலாம் அந்த இறால் பிடிக்கும், எந்தெந்த இடங்களில் பிடிக்கிறோம்ன்றதை நம்ம தெளிவாக பதிவு பண்ணுவோம். வீடியோவை வந்து சீக்கிரமே நம்ம சேனலில் பதிவு பண்ணுறேன் பாருங்கள். நம்ம வந்து சும்மா இருக்கிற நேரங்கள், கடலுக்கு போகாமல் இருக்கிற நேரங்களில் இப்படி தான் வந்து நம்ம வந்து வீட்டு குழம்புக்கு தேவைக்கு இந்த இறாலை வந்து பிடிப்போம்.